சற்று முன் திடீரென தலைகீழாக மாறிய மகாராஷ்டிராவின் arasiyal களம். திடீரென காங்கிரஸில் இணைந்து பாஜகவுக்கு பயங்கர அதிர்ச்சி கொடுத்த ஏக்நாத் ஷிண்டே, இந்தியாவே அதிர்ச்சி. அதாவது மகாராஷ்டிராவில் நடந்து முடிந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் ஆளும் பாஜக கூட்டணி அபாரமாக வெற்றி பெற்றிருந்தது. இங்கே மொத்தம் இருநூத்தி முப்பத்தி ஐந்து இடங்களை இந்த பாஜக கூட்டணி கைப்பற்றியிருந்தது. இதில் பாஜக கட்சி மட்டுமே அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தி இரண்டு இடங்களை பிடித்தது. சிவசேனா கட்சியோ ஐம்பத்தி ஏழு இடங்களையும், தேசியவாத காங்கிரஸ் நாற்பத்தி ஓரு இடங்களையும், மற்ற சில கூட்டணி கட்சிகளும் ஒரு சில இடங்களை பிடித்து மொத்தமாக பாஜக கூட்டணி இங்கே பிரமாண்ட வெற்றியை பெற்றது. இருப்பினும் முதல்வராக யார் இருப்பது என்ற முடிவு இதுவரை இந்த கூட்டணிக்குள் எட்டப்படவில்லை. ஏக்நாத் ஷிண்டே முதல்வராக நீடிக்க வேண்டும் என சிவசேனா கட்சி தலைவர்கள் பலரும் கருத்து தெரிவித்து வந்தனர். ஆனால் அதிக இடங்களை பாஜக தான் கைப்பற்றியது என்பதால் பாஜகவுக்குத்தான் முதல்வர் பதவி கிடைப்பது நியாயம் என பாஜக மேலிடம் கருதுகிறது. இதனால்தான் பாஜக தலைவர் தேவேந்திர பட்னாவிஸை முதல்வராக்க வேண்டும் என்பதில் தீவிரம் காட்டி வருகிறது பாஜக மேலிடம். அதற்காக கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு முக்கிய துறைகள் தருவதாக பாஜக சமரச பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது. ஆனால் முன்னாள் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே தனக்கு முதல்வர் பதவிதான் வேண்டும் என பிடிவாதமாக இருந்து வருகிறார். இதற்கிடையே மகாராஷ்டிரா சட்டப்பேரவை பதவிக்காலம் நேற்று முன்தினம் முடிவடைந்ததால் ஏக்நாத் ஷிண்டே தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். இதற்கான கடிதத்தை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து வழங்கியிருக்கிறார். இந்த நிலையில் மகாராஷ்டிரா துணை முதல்வர் பதவியை ஏக்நாத் ஷிண்டே ஏற்க மறுத்ததை அடுத்து இவரது மகனுக்கு துணை முதல்வர் பதவியை வழங்க பாஜக ஆலோசனை நடத்தி வருகிறது. பாஜகவை சேர்ந்த தேவேந்திர பட்னாவிஸ் தான் மகாராஷ்டிரா முதலமைச்சராக நியமிக்கப்பட வேண்டும் என்பதில் பாஜக உறுதியாகவும் இருக்கிறது. இதுவரை முதல்வராக இருந்த ஏக்நாத் ஷிண்டே மற்றும் தேசியவாத காங்கிரஸ் தலைவரான அஜித் பவாருக்கு துணை முதல்வர் பதவி தர பாஜக திட்டம் வகுத்துள்ளது. துணை முதல்வர் பதவியை ஏக்நாத் ஷிண்டே ஏற்க மறுத்ததால் இவரது மகன் ஸ்ரீகாந்துக்கு அந்த பதவியை தர முன்வந்துள்ளது பாஜக. அத்துடன் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளை கைப்பற்றிய சிவசேனா கட்சி தலைவர் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு ஒன்றிய அமைச்சர் பதவி தர பாஜக ஆலோசனை நடத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் இப்படியாக ஒன்றிய அமைச்சர் பதவி, துணை முதல்வர் பதவி என்றெல்லாம் கொடுத்து தன்னை சமாதானப்படுத்த முடியாது என்றும் தனக்கு முதல்வர் பதவிதான் வேண்டும் என்றும் ஏக்நாத் ஷிண்டே ஒரே பிடியில் இருந்து வந்தார். ஆனால் இதற்கு பாஜக தரப்பிலோ கண்டிப்பாக முதல்வர் பதவி ஏக்நாத் ஷிண்டேவுக்கு கொடுக்க முடியாது என்று திட்டவட்டமாக கூறிவிட்டது. ஆக பாஜகவின் இறுதி முடிவு இதுதான் என்பதை புரிந்து கொண்ட ஏக்நாத் ஷிண்டே இப்போது திடீரென காங்கிரஸில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகி ஒட்டுமொத்த பாஜகவினரையும் கதிகலங்க வைத்துள்ளது. ஆமாங்க, ஏக்நாத் ஷிண்டே இப்போது காங்கிரஸில் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகளில் இறங்கிவிட்டாராம். மேலும் இவர் காங்கிரஸில் இணைந்தார் என்றால் இந்த பாஜக கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகளையும் இவரோடு இழுத்துச் சென்று விடுவார் என்றும் கூறப்படுகிறது.
அப்படி பார்த்தால் பாஜகவால் இங்கே மெஜாரிட்டியை நிரூபிக்க முடியாமல் போய்விடும். இதனால் மகாராஷ்டிராவில் ஆட்சி கவிழும் அபாயமே ஏற்பட்டுவிடும். ஆக இந்த செய்திதான் தற்போது மகாராஷ்டிராவை தாண்டி ஒட்டுமொத்த இந்தியாவையும் கதிகலங்க வைத்து வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, ஏக்நாத் ஷிண்டே காங்கிரஸில் இணைவதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.